கள்ளச்சாராயம் தொடர்பான பதிவான வழக்குகளின் விவரங்களை மாவட்டம் வாரியாக தாக்கல் செய்ய வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. எந்த அடிப்படையில் மாவட்ட எஸ்பி சஸ்பெண்ட் உத்தரவு ரத்து செய்யப்பட்டது என்றும் உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. அரசு தனியார் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டோரின் விவரங்கள் இல்லை என்றும் உயர்நீதிமன்றம் அதிருப்தி தெரிவித்துள்ளது. கள்ளக்குறிச்சி விஷச்சாராய பலி வழக்கை சிபிஐக்கு மாற்றக் கோரிய வழக்கு விசாரணை நாளைக்கு ஒத்திவைத்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கள்ளச்சாராயம் தொடர்பாக பதிவான வழக்குகளின் விவரங்களை மாவட்டம் வாரியாக தாக்கல் செய்ய வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. எந்த அடிப்படையில் மாவட்ட எஸ்பி சஸ்பெண்ட் உத்தரவு ரத்து செய்யப்பட்டது என்றும் உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. மேலும் அரசு தனியார் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டோரின் விவரங்கள் ஏன் இல்லை என்றும் உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. கள்ளக்குறிச்சி விஷச்சாராய பலி வழக்கை சிபிஐக்கு மாற்றக்கோரிய வழக்கு விசாரணையை நாளைக்கு ஒத்திவைத்துள்ளது சென்னை உயர்நீதிமன்றம்.